விருத்தாசலம் அடுத்த மங்கலம்பேட்டையில் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையை கண்டித்து இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மங்காபிள்ளை தலைமையில் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த மங்கலம்பேட்டையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி படுகொலை செய்த உண்மையான குற்றவாளிகளை விரைவில் கண்டுபிடித்து அதிகபட்ச தண்டனையை வழங்க வேண்டும் என்றும், ஆம்ஸ்ட்ராங்கை இழந்து வாடும் குடும்பத்தினர் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும், தமிழகத்தில் சமீப காலமாக சரியில்லாத சட்டம் ஒழுங்கு நடைபெறுவதாகவும் சட்டம் ஒழுங்கை சீரமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு பல கோரிக்கைகளை முன்வைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
மக்களுக்கான ஒரு போராளியாக திகழ்ந்தவர். பல்வேறுபட்ட சென்னையில ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை உருவாக்கியவர். ஆயிரக்கணக்கான தலித் மக்களை படிக்க வைத்தவர். பௌத்தத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டவர். அம்பேத்கரியத்தை நாடு முழுக்க பரவ செய்ய வேண்டும் என்று இளம் துடிப்போடு பணியாற்றி வந்த டைனமிக் லீடர் ஆம்ஸ்ட்ராங்குடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத ஆதிக்க வெறியர்கள் அவருடைய வீட்டிலே நின்று கொண்டிருந்த பொழுது கோழைகள் ஒரு உணவு நிறுவனத்தினுடைய ஆடைகளை அணிந்து கொண்டு உணவு சப்ளை செய்பவர்கள் போன்று கோழைத்தனமாக ஒரு மாவீரனை எட்டு பேர் கொண்ட ஒரு கும்பல் வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். இந்த படுகொலையை இன்றைக்கு தமிழகமே ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறது. ஒரு தலித் மக்களுடைய முன்னோடி தலைவராக, தலித் மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு தலைவராக இருக்கிற இளம் தலைவரை கண்மூடித்தனமாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய வளர்ச்சி அரசியலிலே தலித் மக்கள் முன்னேறி வர வேண்டும், இந்த மக்களுடைய முன்னேற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று துடித்த தலைவரை அம்பேத்கரியவாதிகளை அழிக்க வேண்டும் என்கிற ஆர் எஸ் எஸ் திட்டத்தின் ஒரு காரணம்தான் இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் போன்ற தலைவர்கள், தலித் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணம். இன்றைக்கு காவல்துறை சொல்கிற காரணமே அந்த சுரேஷ் என்கிற ஆற்காடு சுரேஷ் என்பவரை கொலையிலே இவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்கிற காரணத்திற்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலே இன்றைக்கு விசாரணை சென்று கொண்டிருக்கிறது. அந்த ஆருத்ரா சுரேஷ் என்பவன், ஆற்காடு சுரேஷ் ஆருத்ரா என்கிற நிறுவனம் பலாயிரம் கோடிகளை கொள்ளையடித்து மக்களை ஏமாற்றி பணத்தை மோசடி செய்த ஒரு கும்பல். அந்த கும்பலுக்கு துணை போனவன் தான் அந்த ஆற்காடு சுரேஷ் என்பவன். அதற்கு துணையாக நின்றவர் தான் இன்றைக்கு பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை. இவர்களுடைய கூட்டு முயற்சியிலே ஆருத்ரா அந்த குரூப் மக்கள் உள்ளிடம் பெற்ற அந்த பணத்தை ஏமாற்றியதை மக்களுக்காக நின்று போராடி அந்த பணத்தை பெற்றுக் கொடுத்த ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த கூட்டு சதி கும்பல் இன்றைக்கு ஒரு மாபெரும் தலைவனை வெற்றி படுகொலை செய்திருக்கிறது. இதை முழுக்க முழுக்க தலித் சமூகம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தலித் மக்களும் இன்றைக்கு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு இளம் தலைவரை, ஒரு மாவீரனை, இந்த சமூகத்திற்காக தன்னை ஒப்படைத்திருக்கிற தலைவனை இன்றைக்கு இழந்து தவிர்த்துக் கொண்டிருக்கிறோம். அதை ஆற்றுண்ணா எங்களால் யாரும் எங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட தயாராக இல்லாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த கொலைக்கு நீதி வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் இங்கே சரண்டர் அடைந்த இந்த குற்றவாளிகளை மட்டும் காண்பித்து தப்பித்துக் கொள்ளாமல் இந்த குற்றவாளிகளை தூண்டிவிட்டவர்கள் யார், இதற்கு காரணமானவர்கள் யார், ஆர் எஸ் எஸ் கும்பலா, இந்துத்துவா கும்பலா, தீவிரவாத கும்பலா என்பதை தீவிரமாக கண்டுபிடிக்க வேண்டும். உங்களால் முடியாவிட்டால் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐக்கு நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அவருக்கு எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை, ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய்பீம். அவருடைய முழக்கம் ஜெய்பீம், ஜெய்பீம், ஜெய்பீம்.